உங்கள் நாள் எப்படி தொடங்குகிறது? மொபைலுடன், கவலையுடன், அல்லது தேவனுடைய சத்தத்துடன்? சங்கீதம் ஐந்து என்பது காலை தொடக்கத்தையே மாற்றும் ஒரு ஜெபம். இந்த சங்கீதம் நமக்கு இதை கற்பிக்கிறது. தீமையால் நிரம்பிய உலகில் நீதிமான் எவ்வாறு பாதுகாப்பாக நடக்கிறான் என்பதை. இன்று இந்த அதிகாரத்தை வெறும் கேட்பதற்காக அல்ல, உங்கள் காலை ஜெபமாக மாற்றிக்கொள்ளுங்கள். தாவீது எல்லா திசைகளிலும் எதிரிகளால் சூழப்பட்டிருந்தார். பொய்யர்கள், சூழ்ச்சியாளர்கள், அவரை வீழ்த்த விரும்பியவர்கள். ஆனால் தாவீது போருக்கு முன் வாளை எடுக்கவில்லை. அவர் ஜெபம் செய்தார். சங்கீதம் ஐந்து நமக்கு இதையே கற்பிக்கிறது. ஜெபத்துடன் நாளை தொடங்குபவன் பயம் கொண்டு அந்த நாளை நடத்த மாட்டான். வசனம் ஒன்று முதல் மூன்று. கர்த்தாவே, என் வார்த்தைகளுக்கு செவி கொடு. என் புலம்பல்களை கவனமாக கேள். என் ராஜாவே, என் தேவனே, என் மன்றாட்டைக் கேளும். நான் உம்மிடமே ஜெபம் செய்கிறேன். கர்த்தாவே, காலை வேளையில் என் குரல் உம்மிடம் கேட்கப்படும். காலையில் நான் ஜெபம் செய்து உம்மை எதிர்நோக்குவேன். தாவீது கூறுகிறார், என் காலை உம்மிடமிருந்தே தொடங்கும். அவர் முதலில் முறையிடவில்லை, முதலில் பயத்தை கேட்கவில்லை, முதலில் தேவனை அழைத்தார். தங்கள் நாளை தேவனுடைய கைகளில் ஒப்படைப்பவர்கள் அவர்களின் நாளின் பாரம் இலகுவாகிறது. வசனம் நான்கு மற்றும் ஆறு. நீர் தீமையில் மகிழும் தேவன் அல்ல. தீமை உம்முடன் தங்காது. அகந்தையர்கள் உம்முடைய சந்நிதியில் நிற்க மாட்டார்கள். அக்கிரமம் செய்பவர்களை நீர் வெறுக்கிறீர். பொய் பேசுவோரை நீர் அழிப்பீர். கர்த்தர் கொலைகாரனையும் வஞ்சகனையும் வெறுக்கிறார். இங்கே ஒரு உண்மை தெளிவாக உள்ளது. தேவன் தீமையுடன் சமரசம் செய்வதில்லை. இன்றைய உலகம் சொல்கிறது, எல்லாம் சரி. ஆனால் தேவன் சொல்கிறார், நீதியும் அநீதியும் ஒன்றாக நடக்க முடியாது. இந்த சங்கீதம் நமக்கு கற்பிக்கிறது, தேவனுடைய பரிசுத்தமே நமது பாதுகாப்பு. வசனம் ஏழு. ஆனால் நான் உமது மிகுந்த கருணையினால் உமது ஆலயத்திற்குள் வருவேன். உம்மை பயந்து உமது பரிசுத்த ஆலயத்தை நோக்கி வணங்குவேன். தாவீது கூறுகிறார், என் நல்ல செயல்களால் அல்ல, உமது கருணையினாலே நான் வருகிறேன். இதுவே உண்மையான பக்தி, அகந்தை அல்ல, கிருபையின் மீது நம்பிக்கை. வசனம் எட்டு.
வசனம் எட்டு. கர்த்தாவே, என் எதிரிகளின் காரணமாக உமது நீதியின் வழியில் என்னை நடத்தும். என் முன் உமது நேரான வழியை காண்பி. கர்த்தாவே, எனக்கு வழி காட்டும். இது ஒவ்வொரு விசுவாசிக்கும் இருக்க வேண்டிய ஜெபம். தொழிலில், உறவுகளில், முடிவுகளில். வசனம் ஒன்பது மற்றும் பத்து. அவர்கள் வாயில் சத்தியம் இல்லை. அவர்களின் உள்ளம் தீமையால் நிரம்பியது. அவர்களின் தொண்டை திறந்த கல்லறை போல உள்ளது. அவர்கள் நாவால் இனிய வார்த்தைகள் பேசுகிறார்கள். தேவனே, அவர்களை குற்றவாளிகளாக தீர்த்து அவர்கள் தங்களுடைய ஆலோசனைகளினால் தாங்களே விழட்டும். அவர்களின் அக்கிரமங்கள் அதிகமானதால் அவர்களைத் தள்ளிவிடும். ஏனெனில் அவர்கள் உமக்கு எதிராக கிளர்ந்துள்ளனர். தாவீது தீயவர்களின் அடையாளத்தை கூறுகிறார். பொய், வஞ்சகம், இனிய பேச்சு, ஆனால் விஷம் நிறைந்த இதயம். இந்த சங்கீதம் நம்மை விழிப்புடன் இருக்க கற்பிக்கிறது. வசனம் பதினொன்று மற்றும் பன்னிரண்டு. உம்மை நம்புகிறவர்கள் எல்லாரும் மகிழ்ச்சியடைவார்கள் என்றும் ஆரவாரித்து பாடுவார்கள். நீர் அவர்களை காக்கிறீர். உமது நாமத்தை நேசிப்பவர்கள் உம்மில் மகிழ்ச்சியடைவார்கள். நீர் நீதிமானை ஆசீர்வதிப்பீர். கர்த்தாவே, உமது கிருபை எனும் கேடயத்தால் அவரைச் சூழ்ந்திருப்பீர். இந்த சங்கீதம் அழைப்புடன் தொடங்கி மகிழ்ச்சியுடன் முடிகிறது. ஏனெனில் கர்த்தரை நம்புகிறவன் தனியாக நடக்க மாட்டான். தேவன் அவனுடைய கேடயமாக மாறுகிறார். கர்த்தாவே, என் நாளின் தொடக்கம் உம்மோடு இருக்கட்டும். என் அடிகள் சரியான வழியில் நடக்கட்டும். என்னைச் சுற்றி உமது கேடயம் இருக்கட்டும். என் வாழ்க்கை உமக்கு மகிமை தரட்டும். ஆமென். உங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபம், சமாதானம், பாதுகாப்பு நிறைந்ததாக இருக்க வேண்டுமெனில் இந்த சங்கீதத்தை உங்கள் காலை வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றிக்கொள்ளுங்கள்.